Welcome to 5 Min Videos. The ugliest woman in the world. இதை நீங்க கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா சில பெண்களோட போட்டோஸ் வரும். அதுல ஒரு பெண்மணி தான் இவங்க. இவங்களோட பேரு மேரி ஆன் பீவன். இவங்களோட டிராஜிக்கான லைஃப்பை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். Mary Ann Bevan, the ugliest women in the வேர்ல்டா அறியப்பட்டாங்க இந்த பெண்மணி. இதனால இவங்க எதிர்கொண்ட சவால்களும் அவமானங்களும் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. பலமுறை இவங்களோட முகத்துக்கு நேரடியாவே இவங்க அவமானப்படுத்தப்பட்டிருக்காங்க. இதுக்கு இவங்க செஞ்சிட்டு இருந்த வேலையும் ஒரு காரணமா அமைஞ்சிடுச்சுன்னு சொல்லலாம். இது எல்லாத்தையும் அவங்க பொறுத்துக்கிட்டதுக்கு காரணம் அவங்களோட 4 பசங்க தான்றது இங்க முக்கியமான விஷயம். இவங்களோட இந்த தோற்றத்துக்கு காரணம் என்னன்றதை பத்தியும் இவங்களோட வாழ்க்கையை பத்தியுமான தகவல்களை ஒன்னொன்னா இப்போ நம்ம பார்க்கலாம். 1874ஆம் ஆண்டோட டிசம்பர் 20ஆம் தேதி இங்கிலாண்டோட லண்டன்ல இருக்க ஈஸ்டர்ன் எட்ஜ்ல வாழ்ந்து வந்த ஒரு பெரிய ஃபேமிலியில பிறந்த ஒரு பெண் தான் மேரி ஆன். இவங்க பிறக்கும் போதே இப்படிதான் இருந்தாங்களான்னா கண்டிப்பா கிடையாது. இவங்களும் மற்ற பசங்க மாதிரி நார்மலா தான் இருந்திருக்காங்க. இவங்க வளர்ந்து படிச்சு முடிச்சு 1894ஆம் ஆண்டு டைம்ல ஒரு நர்ஸாவும் ஆகியிருக்காங்க. அந்த டைம்ல எல்லாம் இவங்க ஒரு அழகான இளம் பெண்ணா தான் இருந்திருக்காங்க மேரி ஆன். இவங்களுக்கும் தாமஸ் பேவன்ன்ற ஒரு ஃபார்மருக்கும் 1903ஆம் ஆண்டு திருமணம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலியா செட்டிலான இவங்க ரொம்ப ஹாப்பியா அவங்களோட லைஃபை லீட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுக்கு 2 பசங்க 2 பெண் குழந்தைகள்னு மொத்தமா 4 பசங்க பிறந்திருக்காங்க. ஒரு ஹாப்பி ஃபேமிலியா இருந்த இவங்களோட வாழ்க்கையில எதிர்பாராத விதமா ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, இவங்களோட ஹஸ்பண்ட் தாமஸ் பீவன் 1914ஆம் ஆண்டு உடல் நல குறைவனால திடீர்னு இறந்து போயிருக்காரு. இதனால சில வாரங்களுக்குள்ளேயே அவங்களோட வாழ்க்கையே மொத்தமா தலைகீழா மாறி இருக்கு. அவங்களோட 4 குழந்தையவும் மேரிய தனியா பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கு. கல்யாணத்துக்கு பிறகும் இவங்க நர்ஸா ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் சம்பாதிச்சதால பெருசா எந்த பேர்டனும் அவங்களுக்கு தெரியல. ஆனா திடீர்னு தாமஸ் இறந்து போகவும் தன்னோட சின்ன வருமானத்தை வச்சு எப்படி பசங்களை பாத்துக்க போறோம்னு கவலையில இருந்த மேரிக்கு அடுத்த அதிர்ச்சி சில மாதங்கள்லயே ஏற்பட்டிருக்கு. அதுதான் இவங்களோட உடல்ல தெரிய ஆரம்பிச்சிருந்த அக்ரோமெகல் என்ற ஒரு ரேர் கண்டிஷனோட சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ். இந்த அக்ரோமெகல் என்ற பிரச்சனை ஒருத்தருக்கு எதனால ஏற்படுதுன்னா, பிட்யூட்ரி கிளாண்ட்ல இருந்து சுரக்கக்கூடிய குரோத் ஹார்மோன்ஸ் அளவுக்கு அதிகமா சுரக்க ஆரம்பிக்கும் போது ஒருத்தருக்கு இந்த பிரச்சனை ஏற்படுவதா குறிப்பிடுறாங்க. இதனால ஒருத்தரோட உடல்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும்னா, அவங்களோட தசைகள், எலும்புகள் எல்லாம் அப்நார்மலி வளர ஆரம்பிக்கும். ஒரு ஷார்ட் டைம் ஸ்பேனுக்குள்ளேயே அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவங்களோட ஒட்டுமொத்த உடலுமே மாற்றம் அடைஞ்சிருக்கும். இது மட்டும் இல்லாம வயதாக வயதாக டயபெட்டிஸ் பிரச்சனை, இதயம் சார்ந்த பிரச்சனைகள், வாய்ஸ் டோட்டலா சேஞ்ச் ஆகிறது, ஹை பிபி, ஹை கொலஸ்ட்ரால்னு அடுத்தடுத்த பிரச்சனைகள் இதன் காரணமா ஒருத்தருக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குமா. இந்த பிரச்சனை பரம்பரை நோயெல்லாம் கிடையாது. திடீர்னு ஒருத்தருக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்களின் காரணமா தான் இந்த அக்ரோமெகலி ஏற்படுது. அதுவும் இந்த பிரச்சனையோட சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் சின்ன வயசுல ஏற்படுவது ரொம்ப கம்மியா தான் டயக்னைஸ் செய்யப்பட்டிருக்கு. கரெக்டா சொல்லணும்னா ஒருத்தருக்கு பியூபர்ட்டி ஏற்பட்டதுக்கு அப்புறமா எப்ப வேணா இந்த பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குதான். இருந்தாலும் ஒருத்தரோட மிடில் ஏஜ்ல, அதுவும் குறிப்பா 40கள் டைம்ல தான் இந்த பிரச்சனை ஒருத்தருக்கு இருந்தா அதோட சிம்டம்ஸ் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இது ரேரான ஒரு கண்டிஷனும் கூட. 1 லட்சம் பேர்ல சுமாரா 3ல இருந்து 14 பேர் வரைக்கும் இந்த பிரச்சனையால பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. இந்தியாவிலையும் இது ஒரு ரேர் கண்டிஷன் தான். இப்போ இந்த பிரச்சனை ஒருத்தருக்கு ஏற்பட்டா அது ஆரம்பத்திலேயே கண்டறியப்படும் நிலையில அந்த ஹார்மோன் ரிலீஸை கண்ட்ரோல் பண்றதுக்கான மருந்துகள் எல்லாம் கண்டறியப்பட்டுடுச்சு. அது மட்டும் இல்லாம சிலருக்கு சர்ஜரிஸும் ரேடியேஷன் தெரப்பியும் கூட இதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டா பரிந்துரைக்கப்படுது. இவையெல்லாம் மெடிக்கல் ஃபீல்டு பெரிய அளவுல வளர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறமா கண்டறியப்பட்ட விஷயங்கள். ஆனா மேரியானுக்கு இந்த பிரச்சனை இருப்பது கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு 1900கள் டைம்ல. அப்போ இருந்த சூழ்நிலையில இதுதான் பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கப்பட்டதே பெரிய விஷயம்னு தான் சொல்லணும். அந்த சமயத்துல இதுக்கான ட்ரீட்மெண்ட்னு எதுவுமே கிடையாது. சோ குரோத் ஹார்மோன் அதிகமா ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சதும் அவங்களோட உடல் அமைப்பே கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிடும். கை கால்கள் எல்லாம் பெருசாகி முகத்தோட ஷேப்பே மாறி வேற ஒரு தோற்றத்துக்கு மாற ஆரம்பிச்சாங்க மேரி. தொடர்ச்சியா ஏற்பட்டுட்டு இருந்த இந்த உடல் மாற்றத்தால அவங்க வேலை செஞ்சுட்டு இருந்த ஹாஸ்பிட்டல்லையே அவங்கள அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சோ வேற வழி இல்லாம அவங்க அந்த வேலையை விட வேண்டியதா போயிருக்கு. வேலை போனது மட்டும் இல்லாம புது வேலை கிடைக்கிறதுலயும் பெரிய சவால்களும் இருந்திருக்கு. இவங்க தோற்றத்தை பார்த்த யாரும் இவங்களுக்கு வேலை கொடுக்க ரொம்பவே தயங்கி இருக்காங்க. பசங்களும் சின்ன சின்ன பசங்களா இருந்ததால கிடைச்ச வேலைகளை செஞ்சு எப்படியோ அவங்கள காப்பாத்திட்டு வந்திருக்காங்க மேரி. அப்போ அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபர் மூலமா அசிங்கமான பெண்மணிக்கான ஒரு போட்டி நடப்பதாவும் அதுல நீங்க ஏன் கலந்துக்க கூடாதுன்னு கேட்டிருக்காரு அந்த நபர். அந்த போட்டியில கலந்துகிட்டு வெற்றி அடைஞ்சா அவங்களுக்கு பிரைஸ் மணியும் அறிவிக்கப்பட்டிருந்திருக்கு. அந்த போட்டியில ஜெயிச்சு அந்த பணம் நமக்கு கிடைச்சா அது நம்மளோட ஃபேமிலிக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமேன்னு நினைச்ச மேரி அந்த போட்டியில கலந்துகிட்டு இருக்காங்க. அந்த போட்டியில இவங்க இல்லாம மேலும் 250 பேர் கலந்துகிட்டு இருக்காங்க. அதுல மேரி ஆன் பெவன் வின் பண்ணியிருக்காங்க. இவங்களோட விக்டரி பல்வேறு சைட் ஷோ ஓனர்ஸோட கண்ணில் மேரியான பட வச்சிருக்கு. சைட் ஷோஸ்னா ஏதோ தவறான வேலையெல்லாம் கிடையாது. அந்த டைம்ல வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல நடக்கக்கூடிய சர்க்கஸ், கார்னிவல் மாதிரியான நிகழ்வுகளின் போது ஒரு அட்ராக்ஷனுக்காக வித்தியாசமான மனிதர்களை பயன்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட வித்தியாசமான மனிதர்களை பார்ப்பதற்குன்னே ஒரு கூட்டம் வரும். அதுக்கு பேரு தான் சைட் ஷோ. அதுல பங்கு கொள்றவங்களோட பெயர் தான் சைட் ஷோ பெர்ஃபார்மர். இப்படிப்பட்ட சைட் ஷோ பெர்ஃபார்மரா ஆவதன் மூலமா பணம் சம்பாதிக்கவும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு உண்டாகும். இப்படிப்பட்ட மனிதர்கள் சைட் ஷோ பெர்ஃபார்மன்ஸா மாறினதுக்கு இன்னொரு காரணமும் இருந்தது. அது என்னன்னு பார்க்கும்போது இந்த மாதிரியான மனிதர்கள் எல்லாம் நார்மலா போய் வேலை கேட்டா இவங்க வித்தியாசமா இருப்பதன் காரணமாவே அவங்களுக்கு வேலை கெடுப்பது ரொம்பவே கஷ்டமா இருந்திருக்கு. அதனாலேயே அந்த டைம்ல கொஞ்சம் வித்தியாசமா இருக்க மனிதர்கள் இந்த சைட் ஷோ பெர்ஃபார்மன்ஸா போக ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரியான ஒரு சைட் ஷோ பெர்ஃபார்மரா போகக்கூடிய ஒரு வாய்ப்பு மேரி ஆனுக்கும் கிடைச்சிருக்கு.
முதல்ல மேரி ஆன் இதுக்கு உடனே ஓகே சொல்லல, தன்னோட டாக்டர்ஸ் கிட்ட இதை பத்தி கன்சல்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி கன்சல்ட் பண்ணும்போது இந்த பிரச்சனை இன்னுமே அதிகமாகுமே தவிர குறைய வாய்ப்பே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க டாக்டர்ஸ். ஸோ இதே தோற்றத்தில் இருந்தா எப்படியும் நார்மல் ஜாப் எதுவுமே கிடைக்க போறதில்ல, பசங்களை வேற வளர்த்தாகணுன்ற காரணத்தால சைட் ஷோ பெர்ஃபார்மரா ஜாயின் பண்ணியிருக்காங்க மேரி ஆன். இவங்க அந்த வேலைக்கு சேர்ந்ததுக்கு அப்புறமா பல வருடங்கள் பிரிட்டனோட பல்வேறு இடங்களுக்கு சைட் ஷோ பெர்ஃபார்மராகவும் போய் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பொதுவா இந்த மாதிரி இருக்க வித்தியாசமான மனிதர்களை பார்த்தா கிண்டல் பண்றதுக்குன்னே அவங்கள அவமானப்படுத்துவதற்குன்னே ஒரு கேங் கண்டிப்பா வரும். அப்படிப்பட்ட நபர்கள் கிட்ட பல முறை அவமானங்களையும் கிண்டல்களையும் எதிர்கொண்டிருக்காங்க மேரி ஆன். குறிப்பா அவங்களோட உருவத்தை வச்சு அவங்களோட முகத்துக்கு முன்னாடியே பல முறை அவங்க அவமானப்படுத்தப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வேற வழி இல்லாத காரணத்தால தொடர்ந்து சைட் ஷோ பெர்ஃபார்மராகவே இருந்திருக்காங்க மேரி ஆன். அப்போ 1920கள் டைம்ல லண்டன்ல வெளியான ஒரு நியூஸ் பேப்பர்ல சைட் ஷோ பெர்ஃபார்மருக்கு ஒரு அக்லியஸ்ட் விமன் வேணும்னு அந்த பெர்ஃபார்மருக்கு நல்ல சம்பளம் கொடுக்கப்படும்னு அந்த ஆட்ல குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. ஒருவேளை அதில் செலக்ட் ஆனா அமெரிக்காவோட கோனி ஐலாண்டில் இருக்கக்கூடிய அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்னு அந்த ஆட்ல போடப்பட்டிருந்துச்சு. இதுக்கு ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்படணும்னா அவரோட ரீசன்ட் போட்டோவையும் எங்களுக்கு அனுப்பி வைங்கன்னு அந்த ஆட்ல போடப்பட்டிருந்துச்சாம். இவங்களும் அந்த ஆடுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட தோற்றத்தை பார்த்த அந்த கம்பெனி இவங்கள அந்த வேலைக்கு எடுத்து அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க போய் சைட் ஷோ பெர்ஃபார்மரா இருந்தப்பையும் அவங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள் மட்டும் குறையவே இல்லை. இருந்தாலும் அங்க கொடுக்கப்பட்ட சம்பளம் நல்லா இருந்ததால அங்கேயே தொடர்ந்து இருக்க ஆரம்பிச்சாங்க மேரி ஆன். ஒரு தகவலின்படி அங்க பெர்ஃபார்ம் செய்ய போன 2 வருஷத்திலேயே ஆல்மோஸ்ட் 20,000 பவுண்டு கிட்ட சம்பாரிச்சிருக்காங்க மேரி ஆன். இந்த அமௌண்ட்ன்றது 1920கள்ல ரொம்ப ரொம்ப பெரிய அமௌண்ட். இன்ஃபிளேஷன் எல்லாம் கணக்கு பண்ணா இப்போ இதோட வேல்யூ ஆல்மோஸ்ட் 1.2 மில்லியன் பிரிட்டிஷ் பவுண்ட்ஸ் வரும்னு சொல்றாங்க. இதை வச்சு தாராளமாவே பசங்களை நல்லா பாத்துக்க முடியும். இருந்தாலும் வந்த வாய்ப்பை ஏன் விடுவானேன்னு பணத்தை மட்டும் அனுப்பி வச்சுட்டு தொடர்ந்து கோனி ஐலாண்ட்லயே இருந்து பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க மேரி ஆன். பல வருடங்கள் அங்கேயே பெர்ஃபார்மரா இருந்த நிலையில 1933ல இறந்து போனாங்க மேரி ஆன் பீவன். அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்களோட உடல் திரும்பவும் அவங்களோட ஹோம் டவுனுக்கே கொண்டு வரப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பல வருடங்கள் அவங்களோட தோற்றத்துக்காகவே அவங்க இறந்து போனாலும் அவங்க அவமானப்படுத்தப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களோட தோற்றத்தை வச்சு இப்படி பேசுவது தவறுன்னு பலரும் உணர ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் அவங்கள அவமானப்படுத்துவது கொஞ்சம் கொஞ்சமா நின்று போயிருக்கு. இதுதான் the ugliest women in the வேர்ல்டுன்னு அழைக்கப்பட்ட ஒரு ரேர் மெடிக்கல் கண்டிஷனால பாதிக்கப்பட்டு பல்வேறு அவமானங்களை எதிர்கொண்ட மேரி ஆன் பீவனை பற்றின தகவல்கள். வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். creepypasta ஸ்டோரிஸ்க்காகவே நாம தனியாக ஹாண்டட் டைம்ஸ்ன்ற ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலை வீடியோஸ் ரெகுலராக அப்டேட் பண்ணவும் ஆரம்பிச்சாச்சு. அந்த சேனலோட லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.